ஆதிமுனியே நமோ நமஹ. ஓம் குருமுனியே நமோ நமஹ. ஓம் கும்பமுனியே நமோ நமஹ. ஓம் ஞானமுனியே நமோ நமஹ. ஓம் ரிஷிமுனியை நமோ நமஹ. ஓம் அகஸ்தியமுனியை நமோ நமஹ. என் அப்பனே, என் ஆசானே, என்னை வாழ வைக்கின்ற தெய்வ பெருமகனே, உங்களையே குருவாக எண்ணி, உங்களையே அப்பனாக எண்ணி, உங்களையே ஆசானாக எண்ணி எந்திர மந்திர தந்திரங்களை செய்து வருகிறேன். இதை பெற்று செல்கின்ற மக்கள் தங்கள் வாழ்க்கையில் செல்லு செழிப்போடு சிறு சிறப்புமாக வாழ்வது போல அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களும், பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களும், கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களும் சேர்ந்தவர்களும் மிருகசிரீஷ நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களும், திருவாத நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களும், புனர்பூச நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களும், பூச நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களும், ஆத்தை சேர்ந்தவர்களும், மகா நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களும், புற நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களும், உத்திர நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களும், அஸ்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களும், சித்திர நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களும், சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களும், விசாக நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களும், அனுஷ நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களும், கேட்ட நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களும், மூல நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களும், பூராட நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களும், உத்திராட நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களும், திருவோண நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களும், அவிட்ட நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களும், திருவோண நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களும், சதய நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களும், புரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களும், ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களும் சர்வ சர்வ பாகங்களும் பெற்று பதினாறு அம்சங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ ஆசீர்வதிகள் என்று உங்கள் பொற்பாதங்களை தொட்டு வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேனே ஐயா. ஓம் அகத்தீஸ்வராய நமஹ. ஓம் சிம்ஹம் ஹம் ஹும் மம் மகத்தான அகத்தீஸ்வராய நமஹ.
ஓம் சிம் வம் ஹம் ஹும் ஹம் மகத்தான அகத்தீஸ்வராய நமஹ. ஓம் சிம் வம் ஹம் ஹும் ஹம் மகத்தான அகத்தீஸ்வராய நமஹ. ஓம் நம சிவாய ரே நமோ நமஹ. ஓம் ஸ்ரீராமாய ராமதூதாய ராமலக்ஷ்மாய ராமசீதாய ராம ஹனுமந்தாய நமோ நாராயணாய நமோ நமஹ. ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே. அதிப்ரதோபயே குணவிசேஷண வசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சர்வலோகானாம் சர்வஜன சுகினோ பவத்தாயாம் சர்வபீடானாம் சர்வஹதிஷ்டானாம் சர்வபீடஹரியாரத்தம் சர்வபீஷ்டத்யரத்தம் மகாஅகத்தியர் பிரசாத சித்தியார்த்தம் மகாஅகத்தியரஷ்டோத்திர நாமார்ச்சனம் ஹரிஷ்யே நமஹ.